மதிப்பிற்குரிய விவசாய நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எலுமிச்சை, அதாவது சிட்ரஸ் எலுமிச்சை செடியில் உள்ள ஒரு மிக முக்கியமான பூச்சிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எலுமிச்சையில் நிறையா பூச்சி இருக்குது. இருந்தாலும் மிக முக்கியமான 2 பூச்சிகள், அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். எலுமிச்சையில் வந்து லீஃப் மைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. லீஃப் மைனர்னால் இலையை குடையும் பூச்சி. இது என்ன பண்ணணும்னா வந்து நீங்கள் சிட்ரஸ் லீஃப் பார்த்துருப்பீங்க. எலுமிச்சை செடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே இலையில வந்து அப்படியே பாம்பு மாதிரி இருக்கும். பாம்பு மாதிரி ரெண்டு இலையோட இலைக்கு நடுவில் வந்து உள்ளே ஊர்ந்து போயிட்டுருக்கும். இதை பாம்பு கோடு அப்படிம்பாங்க. அப்படி வந்து இலையை வந்து சுருட்டி உள்ள புழு இருக்குங்க. இது வந்து மிக முக்கியமானது. இப்படி இருந்துச்சுன்னா வந்து ஒளிச்சேர்க்கை நடைபெறாது, ஒளிச்சேர்க்கை குறையும். இன்னொன்று வந்து பச்சையம் இல்லாததுனால செடியோட வளர்ச்சி குறைந்து உங்களுக்கு வந்து மகசூலும் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படும். இதை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து மிக சின்ன பூச்சி தான். சும்மா வேப்பெண்ணெய் கரைசலை வச்சு கட்டுப்படுத்தலாம். வேப்ப எண்ணெய் 3% இருக்குது பார்த்தீங்களா? வேப்ப எண்ணெய் கரைசல், வேப்ப எண்ணெய் கரைசல் 3% வேப்ப எண்ணெய் கரைசல். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இமிடா குளோப்ரிட் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா இமிடா குளோப்ரிட் 17.8% SL அப்படிம்பாங்க. அதை வந்து ஒரு 2 மில்லி 1 லிட்டர் தண்ணிக்கு என்ற வழியில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா தயோடி கார்ப் அப்படின்றது 1 கிராம் 1 லிட்டர் அந்த விதத்திலும் பயன்படுத்தலாம். இது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி. அதனால் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளுக்கு தேவையான எந்த ஒரு மருந்தையும் இதில் உபயோகப்படுத்தும் மூலியமாக வந்து இந்த இலை குடையும் புழுவை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இரண்டாவது மிக முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை வண்ணத்து பூச்சி அப்படிம்பாங்க. எலுமிச்சை வண்ணத்து பூச்சினா என்னென்னா வந்து எலுமிச்சை வண்ணத்து பூச்சி, சிட்ரஸ் பட்டர்ஃப்ளை முக்கியமானதுங்க இது. சிட்ரஸ் பட்டர்ஃப்ளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எலுமிச்சை மரத்தில் வண்ண நிறத்தில் வந்து நிறைய பட்டர்ஃப்ளை காணப்படும், அதாவது வண்ணத்து பூச்சி காணப்படும். இது வந்து துளிர் விடும் பருவத்தில் வந்து மருந்துகள் ஏது துளிர் விடும் பருவத்தில் தான் வந்து இது அதிகமாக இருக்கும். துளிர் விடும் பருவத்தில் எலுமிச்சையில் அதிகமாக இருக்கும். ஏன்னா லீஃப்லாம் பார்த்திங்கன்னா இலையெல்லாம் வந்து மிக பச்சையாக இருக்கும். அப்போ வந்து இது வந்து முட்டை வச்சிடும். அந்த புழு வந்து சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இன்ஸ்டார்மாங்க இல்லையா, 4 முதல் புல பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம், நான்காம் பருவம். இதில் முதல் பருவத்தில் பார்த்திங்கன்னா பறவையோட எச்சம் இருக்கும் பார்த்தீங்களா, பறவையோட எச்சம் அது மாதிரி வந்து புழு வந்து சின்னதாக இருக்கும், பறவை எச்சம் மாதிரி பார்த்தா நல்லா தெரியும். அப்போ வந்து ரொம்ப புழு வந்து ரெண்டாவது இன்ஸ்டார் மூணாவது இன்ஸ்டார் ரொம்ப பெருசாகும்.
பெருசாகி இலையை ஃபுல்லாக கடித்து சாப்பிடும். நரம்பை மட்டும் விட்டுரும். நடு நரம்பை விட்டு விட்டு இலையை ஃபுல்லாக வந்து கடித்து நல்லாவே தெரியும், ஃபுல்லாக கடித்து தின்ன மாதிரி அப்படியே இருக்குங்க. இது வந்து இதனாலே வந்து நம்ம மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துது. இது பியூப்பை ஆகிட்டு திருப்பி வந்து வண்ணத்து பூச்சியாக மாறிடும். வண்ணத்து பூச்சியாக மாறி அழகாக பறக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து புழு பருவம் தான் வந்து மிக முக்கியமான நமக்கு வந்து பொருளாதார சேத நிலையை ஏற்படுத்தக்கூடிய பருவம். அதனால் வந்து அந்த புழுவை அழிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பயாலாஜிக்கல், அதாவது இயற்கை முறையில் பார்த்தீங்கன்னா பேசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படின்னு ஒரு பயாலாஜிக்கல் இருக்குங்க. பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் பிடிமாங்க. இது வந்து 1 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா அதே வேப்ப எண்ணெய் கரைசலை உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா வந்து புழுவை தாக்கக்கூடிய ப்ரொஃபனோஃபாஸ் என்ன மருந்து 2 மில்லி 1 லிட்டர் தண்ணிக்கு. அப்படி இல்லைன்னா குளோரிபைரிபாஸ் 2 மில்லி 1 லிட்டர் தண்ணிக்கு. இந்த மாதிரி வந்து தொடுநஞ்சு அதனால் புழு மேலே பட்ட உடனே சாகணும். அதனால் தொடுநஞ்சாக உள்ள எந்த மருந்தையும் உபயோகப்படுத்தி இந்த வந்து புழுவை கொல்லலாம். இப்போ சிட்ரஸில் பார்த்தீங்கன்னா இது பூச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகளும் அதிகமாக இருக்குங்க. சாறு உறிஞ்சும் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏஃபிட், அசுவினி, தத்துப்பூச்சி இதெல்லாம் வரும். இதுக்கு வந்து நீங்கள் சாதாரணமாக வந்து சாறு உறிஞ்சு பூச்சி உள்ள மருந்தாக வந்து இமிடாக்ளோப்ரிடு, அப்படி இல்லைன்னா தயோமித்தாக்சைம் போன்ற மருந்தில் ஏதேனும் ஒன்றை வந்து 1 கிராமோ அல்லது 1 மில்லியோ 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து நீங்கள் கலந்து வந்து உபயோகப்படுத்தலாம். இதெல்லாம் சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு. புழுன்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டக்கூடிய புழு ஒன்று, அடுத்து வந்து எலுமிச்சை வண்ணப்பூச்சி, இது ரெண்டு தாங்க. இதை வந்து கட்டுப்படுத்தி வந்து நம்ம எலுமிச்சையில் அதிக மகசூல் எடுக்க முடியும். அதை தவிர வந்து எலுமிச்சையில் நோய்களும் அதிகமாக இருக்குது. அது வந்து அடுத்த ஒரு பதிவில் வந்து என்னென்ன நோய்கள் வரும், அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை குறித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.